Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு வெளியே ரெஸ்டாரண்ட்லாம் போயிட்டு. எப்போவுமே வந்து எங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு போவாங்க வெளியே. சரி ஓகே, ஒரு மாதங்கிட்ட இந்த ரெஸ்டாரண்ட் போகலாம் போகலான்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அதுக்கு டைம் அமையவே இல்லை. இன்றைக்கி தான் வந்து எல்லாருக்குமே வந்து கரெக்டாக டைம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. சரி ஓகே இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எல்லோரும் போய்கிட்டு இருக்கோம். நான் வந்து கேபி அபியை மட்டும் கூட்டிகிட்டு நான் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணன், எங்கள் ரெண்டாவது அண்ணன் ஃபேமிலி, அதுக்கப்புறம் எங்கள் பெரிய அக்கா எல்லாருமே அப்படியே ஜாயின் பண்ணிக்குவாங்க. போகும்போதே வந்து சரி கார் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஆட்டோவில் போகிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். ஏன்னா அப்போ தான் வந்து வெளியே உள்ளதெல்லாம் அப்படியே வந்து நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாம், நல்லா காற்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு எண்ணம். ஏன்னா காரில் போனாலும் நம்ம மொபைலே பார்த்துக்கிட்டு போவோம். நான் வந்து இந்த மீனம்பாக்கம் கிட்டே இந்த மாதிரிலாம் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நான் இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்ததே கிடையாது. ஆனால் எப்போ காரில் ஏறி உட்காந்தாலும் சரி உடனே வந்து எல்லாத்தையும் விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிவிடுவோம். எல்லாருமே அப்படி தானே. அதுக்கப்புறம் எடுத்து ஃபோன் வச்சு நோண்டிக்கிட்டு இருப்போம், இல்லாட்டி எதனா கதை பேசிக்கிட்டே வருவேன், அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி தான் வந்து இதெல்லாம் நான் வெளியவே பார்த்துருக்கேன். இதெல்லாம் எப்போ அடித்தாங்க, ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வந்தேன். இதில் வந்து இந்த வணக்கம் சென்னைலாம் சொல்லிட்டு இந்த போர்டெலாம் வச்சுருக்குறாங்க. அது எல்லாமே நான் இப்போ தான் வந்து அப்படியே நேராகவே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இத்தனை நாள் நம்ம இதை பார்க்கவே இல்லையே, இதை எப்போ வச்சாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பாருங்கள் சென்னை, அதுக்கப்புறம் ஏதோ வணக்கம் ஏதோலாம் எங்கேயோ இருந்துச்சு. இதில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு இதெல்லாமே. அதுக்கு தான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இயற்கையாக வரணும். எவ்வளோ தான் நம்ம வந்து காரில் அதில் இதில் போனால் கூட இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு மீன் வேறு வச்சுருந்தாங்க, நிறையா இதெல்லாம் பார்ட்டிகல்ஸ்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தோம். இங்கே ரொம்ப நாளாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் ஒரு மாதமாக சொல்லிகிட்டு இருக்கான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. அப்படி என்ன ரெஸ்டாரண்ட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். SORGAM சொல்லிட்டு ஒரு அடையாரில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் அமையணும் இல்லையா, ஒரு சின்ன விஷயமானா கூட அது இன்றைக்கி தான் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு சொல்லிட்டு சரி நாங்கள் போயிட்டுருந்தோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல வரும்போது செம்ம அட்வென்ச்சராக இருக்கும். அதாவது இந்த கத்திப்பாரா பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதை சொல்கிறேன். பசங்களுக்குமே வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப பிரமிப்பாக பார்ப்பாங்க என் பிள்ளைங்க அப்படியே. ஏன்னா மேலே சில சமயம் வந்து மெட்ரோ ட்ரெயின் போகும், கீழே இந்த வண்டியில் அப்படி சுற்றி சுற்றி போகும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இந்த பக்கம் அப்படி லைட்டாக அப்படி சாயும் போது ஐயோ சாயிரோமே சொல்லிட்டு அப்படியே கத்திக்கிட்டே போயிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு ஜாலியாக. சரி ஓகே, ஏன்னா பிள்ளைங்களை வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிறது அவங்களுக்கும் ரொம்ப போர் அடிக்கும்ல. இந்த மாதிரிலாம் எப்போவாது வெளியே போனால் தான் அவங்களுக்குமே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் இந்த கத்திப்பாரா பிரிட்ஜு கீழே வந்து இந்த மாதிரி பார்க்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்கல்ல, இங்கேயும் ஒரு நாள் போகணுன்னு சொல்லிட்டு பிளான் இருக்குது. சரி அதுக்கு ஒரு நாள் நாள் அமையட்டும். இந்த ரெஸ்டாரண்ட்க்கு வந்து நிறைய நான் ஷார்ட்ஸ்லலாம் பார்ப்பேன். ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அங்கே எப்படி என்ன இதுன்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் போவேன். ஓவர் ஹைப்பாக இருந்துச்சு. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கும் வந்தாச்சு. ரொம்ப காலியாக இருந்தது. ஏன்னா நாங்கள் 12:30க்கே வந்துட்டோம். ப்ரீ புக்கிங் பண்ணியிருந்தோம் ஒரு 10 பேருக்கு மேலே போகிறதுனால.
வெளியே இந்த ஒரு மரம் இருந்துச்சு, அது ரொம்ப அழகாக இருந்தது. அதில் நிறைய இலை கூட இல்லை, ஃபுல்லாக அந்த வேர், அந்த மரத்தில் உள்ள அந்த காம்புலாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து நல்லா படர்ந்து அப்படியே ஒரே ஷேப்பில் கொடை மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். இந்த ரைட் சைடில் வந்து கொஞ்சம் ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ஒரு நீச்சல் குளம் மாதிரி குட்டியாக கட்டி விட்ருந்தாங்க, குட்டி தொட்டி மாதிரி. அதில் நீந்திட்டு இருக்கும் பிள்ளைங்க அங்கே போய் நின்று நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. இதை உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் உள்ளே எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இடத்துக்கெலாம் வந்து நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி நம்ம போகலாம். ஏன்னா வந்து காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம் இங்கே. சரி நம்ம அண்ணன் தானே கூப்பிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிடுறது. ஏன்னா வந்து அவனும் வந்து ஏதாச்சும் புதுசாக ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டாக பார்த்துட்டு அப்படி தான் வந்து மந்த்லி ஒன்ஸு 2 மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போவான் வெளியே. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப நாளாக இருந்துச்சு லிஸ்ட்டில், சரி ஓகேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டோம். நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கிறத பார்த்து புக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. வெளியே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாங்க. ஆமாம் பேர் சொன்னதுமே ஓகே உள்ளே வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு கரெக்டாக 12 பேர் உட்கார மாதிரி ஒரு பெரிய டேபிள் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போகும்போதே நல்லா ரொம்ப அமைதியாக இருந்தது. ஏன்னா வந்து நாங்கள் 12:30க்கே போயிட்டோம் இல்லையா, ரொம்ப காலியாக இருந்துச்சு. என்னடா ரொம்ப காலியாக இருக்கேன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே நம்ம தான் சீக்கிரம் வந்துட்டோம், இனிமேல் தான் ஆள் வருவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு எங்கள் இடத்துல உட்காந்தாச்சு. நம்ம உள்ளே போனதுமே வந்து நமக்கு வந்து welcome drink அந்த பானகம் கொடுக்குறாங்க. இந்த இடமே பாருங்களேன், அப்படியே ஒரு வீடு செட்டப்லேயே தான் இருந்துச்சு. இது ஒரு பெரிய இந்த 4 BHK வீடுலாம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதில் வந்து இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் டைப்பில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே டேபிள் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பெரிய ஃபேமிலியாக இந்த இடத்துல, குட்டினா கொஞ்சம் அந்த வாஷ் பண்ணுற இடத்துக்கிட்ட கூட டேபிள்லாம் போட்டிருந்தாங்க. ஏன்னா க்ரௌடு இனிமேல் தான் வருவாங்க போல். சரி ஓகே welcome ட்ரிங்காக பானகம் கொடுத்தாங்க. இது வந்து அப்படியே இந்த வெல்லம் சுக்கு அதெல்லாம் போட்டு லெமன் ஜூஸ்லாம் போட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சு. குடிக்கிறதுக்கு எனக்கு என்னமோ அந்த வெல்லத்தை கரைச்சி அந்த தண்ணியை குடிச்ச மாதிரி தான் இருந்தது. ரொம்ப இனிப்பாக அந்த மாதிரி இருந்தது. நான் இது வரைக்கும் இது குடிச்சதும் இல்லை, எனக்கு இது இந்த அளவுக்கு பிடிக்கவும் இல்லை, யாருக்குமே இது பிடிக்கல. அங்கே போனதில் நாங்கள் யாருமே வந்து இதை லைட்டாக டேஸ்ட் பண்ணிட்டு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் சூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் சூப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது எல்லாருமே ஒரு 3 ஆர்டர் பண்ணோம். அதில் வந்து 3/6 போட்டு எல்லாருமே குடித்தோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்டர்ஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணவும் ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்சிருச்சு. சுட சுட வந்தது ஒன்று ஒன்றா. சரி எல்லாமே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நாங்களும் ஸ்டார்டர்ஸ் எல்லாத்தையுமே. இந்த தீப்பொறி சிக்கன் இந்த இடத்துல ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு 2 மட்டும் ஆர்டர் பண்ணோம். அப்புறம் ஃபிஷ் ஃபிங்கரு, எங்கே போனாலும் இந்த ஃபிஷ் ஃபிங்கர் ஆர்டர் பண்ணிடுறது. ஏன்னா அது வந்து நம்ம வீட்டிலலாம் செய்ய மாட்டோம் இல்லையா, ஹோட்டல் போனால் தான் சாப்பிடுவோம். அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தோம். அப்புறம் இந்த தீப்பொறி சிக்கன் இருக்க பேருக்கு ஏற்ற மாதிரி செம்ம காரமாக இருந்துச்சு. எனக்கு என்னமோ அது அந்த அளவுக்கு பிடிக்கல, ஆவரேஜாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சிக்கன் பேக்கெட் சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. அதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதில் ஆனால் வந்து இது ரேட்லாம் அதிகம், ஆனால் குவான்டிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த சிக்கன் பேக்கெட்டே ஒரு 5 5 தான் இருந்தது, குட்டி சமோசா மாதிரி. அப்புறம் இது வந்து ஏதோ ஒரு ஃபிஷ் வெரைட்டி தான், தவா ஃப்ரை மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதுலேயே பாருங்க ஒரு 4 4 பீஸ் தான் இருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. ஒரு ஒரு 10க்கு ஒரு 7 மார்க் கொடுக்கலாம் அந்த மாதிரி. அப்புறம் வந்து மசாலா ஆம்லேட்டு எங்கள் அண்ணன் இது தெரியாமல் ஆர்டர் பண்ணிட்டான். வீட்டில் என்கிட்ட கேட்டால் நானே ஆம்லேட்லாம் போட்டு கொடுப்பேன் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ் புட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து ஒரு 2 வாழை இலையில அப்படி பேக்கெட் மாதிரி மடித்து கொடுத்துருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் இது வந்து மட்டன் கோலா உருண்டை அதை ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஃபிஷ் அந்த சிக்கன் பேக்கெட் இருக்குல்ல, அதை சாப்பிட்டேன். அப்படியே சமோசாக்குள்ளே சிக்கன் ஸ்டஃபிங்கு வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஓகேன்னு சொல்லிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணி ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து நண்டு கட்லெட்டு, கிராப் கட்லெட். இது என்ன இது உள்ளே நண்டு இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு சாப்பிட்டேன். அப்புறம் பார்த்தா உள்ளே ஃபுல்லாக அந்த ஃப்ளஷ்ஷு தான், அந்த நண்டோட ஃப்ளஷ் இருக்கு இல்லையா, அந்த சதை தான் அப்படியே வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சாஸ் கூட வச்சு சாப்பிடும்போது. அப்புறம் இந்த மீன் புட்டும் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கன் பிரியாணி எங்கே போனாலும் நம்ம அதை விட மாட்டோம்ல, கண்டிப்பாக ஒரு பிரியாணி தான் ஆர்டர் பண்ணி ஷேர் பண்ணி சாப்பிட்ருவோம். ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே ஃபேமஸான ஏதோ இந்த ஏதோ சார்கோலில் செய்கிற ஏதோ மட்டன் ரைஸ் ஒன்று, ஒரு ஆட்டுக்கறி சோறு ஒன்று கொடுத்தாங்க. இது கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தது, நெய் ஓவராக போட்டிருந்தாங்க. சரி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக டெசர்ட் எல்லாமே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சிஸ்லிங் ப்ரௌனி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் அதை நான் சாப்பிட்டதே கிடையாது. சரி இது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் எங்கே கேட்டாலும் முடிஞ்சு போச்சு, இல்லை சார் ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி இங்கே தான் வந்து நான் சீக்கிரம் போனதுனால எங்களுக்கு இது கிடச்சிருச்சு போல். சரி ஓகே அதனால் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபைனலாக பசங்களாம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இங்கே ஃபுட்டு எப்படி இருக்குது அப்படின்னா வந்து சில ஐட்டம்ஸ்லாம் ஓகே சூப்பராக இருக்குது, சில ஐட்டம்ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதுவும் இல்லாமல் நம்ம ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரேட் ரொம்ப அதிகம். ஃபிஷ் ஃபிங்கர்லாம் வந்து ஒரு 5 பீஸ் தான் இருந்துச்சு. அது 399 அந்த ஃபிஷ் ஃபிங்கர் வந்து என்னடா அந்த 5 பீஸு இவ்வளோ ரேட்டான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டுட்டேன் நான் பில்லெல்லாம் பார்த்ததும். சரி ஓகே சாப்பிடும்போது ஒன்றும் தெரியல, சாப்பிட்டதுக்கப்புறம் பில் பே பண்ணும்போது எல்லாருக்கும் அப்படி தானே இருக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் வெளியே கிளம்பி வந்தாச்சு. எல்லோரும் அவங்க வீடை பார்த்து கிளம்பிட்டோம். இந்த இடத்துல வந்து எப்படி அப்படின்னா ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக, சரிங்களா? நம்ம அடிக்கடிலாம் போய் சாப்பிட மாட்டோம் நிச்சயமாகவே. ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நீங்களும் வந்து போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபேமிலியாக போகும்போது நமக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு போகும்போது நல்லா ஹாப்பியாக அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அவ்வளோதான். அப்புறம் வீட்டுக்கு போகிறப்ப மறுபடியும் ஆட்டோ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வீட்டுக்கு போகிறப்ப ஒரு 2:30 மணி இருக்கும். அந்த வெயிலே வந்து ஆட்டோவில் பிள்ளைங்களை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் ஒரு என்கரேஜாக இருக்கும். டெய்லி ஷார்ட்ஸும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.